இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில் இருக்கும். ஆரஞ்சு கலரில் தெரிகிற இடம் வந்து பல விதமான காத்தாடி விடுற போட்டி நடக்கிற இடம் அங்கே தான் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில் இருக்க ஹார்பர் அண்ட் பீச் சைட். தைப்பொங்கல் திருவிழா அப்போது இங்கே தான் வந்து காத்தாடி விடுற போட்டி நடக்குது. இதுவும் ஒரு நல்ல பீச் வியூ தான். வல்வெட்டித்துறையில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான் மாரியம்மன் கோயில். சன்னதி முருகன் கோயில், இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஒரு கோயில் இல்லாமல் இருக்காது. jaffnaல இருக்க கேகேஎஸ் பீச். தண்ணி இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குண்டு. இன்னொரு பிளேஸ் வல்வெட்டித்துறையில் இருக்கிற ஒரு மாவிட்டபுரம் கோயிலா. கடைசியாக வல்வெட்டித்துறையில் இருக்க யாழ்ப்பாணத்தில் கீரிமலை கோயில் வந்திருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு சிவன் கோயில். தீர்த்தக்கேணி தீர்த்தக்கேணி ஒட்டியே எந்த கடல் போனாலும் க்ளீனாக தான் இருக்குது. jaffnaல கொஞ்சம் இடம் தான் இருக்குன்னு நினச்சேன் பார்க்குறதுக்கு, பார்த்தா நிறைய இடம் இருக்குது. பட் டைம் தான் இல்லை. இதுவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில், துர்க்கை அம்மன் கோயில். இதுவும் இங்கே இருக்க கோயிலே கொஞ்சம் பெரிய கோயிலாக தான் இருக்குது. அது எங்கே அரை கிலோமீட்டர்லேருந்து வரும்போதே இதில் சிலோட இது தெரியுது. கடைசியாக ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் ஆஞ்சநேயர் கோயில். டைவ் பண்ணி பார்த்தும் இதோட ஆழத்தை வந்து கண்டுபிடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஓ, இதில் ஆழம் தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் ஆழத்தில் இயற்கையான அடிப்பாகம் உள்ளதென வெளியிடப்பட்டுள்ளது. இறங்குறதுக்கு வழி வச்சிருக்காங்களா? இல்லை என்ன இறங்கக்கூடாதா? இங்கே வரைக்கும் இது வரைக்கும்.